ரிஷபராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பத்தில் ராகு, பதினொன்றில் சனி, இரண்டாம் இடத்துல குரு. உங்களுக்கு என்னங்க வேணும்? உங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கக்கூடிய மாதம் இது. நீங்கள் ஆசைப்பட்டது மட்டும் இல்லை, நினைக்காத விஷயத்தை கூட நடத்தி காட்டக்கூடிய மாதமாக இருக்கும். மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில், கடன் உதவிகளை தரக்கூடிய வகையில், கடனை அடைக்கக்கூடிய வகையில், எதிரிகளை வெல்லக்கூடிய வகையில் நன்மைகளை ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான புதன் இந்த மாதம் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இருபதாம் முப்பதாம் தேதி அன்னைக்கு நான்காம் இடத்துக்கு போறாரு. அதாவது எப்படின்னா, கடகத்தில் இருக்கார் மூன்றாம் இடத்துல, அவர் நான்காம் இடத்துக்கு போறாரு. அதனால சுகஸ்தானத்துக்கு போறதுனால உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கேட்கலாம், சார் மூணாம் இடத்துல எதிரி வீட்டில் இருக்காரு அப்படின்ட்டு. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் இரண்டாம் வீட்டு அதிபதி, அவர் வந்து பாதகாதிபதி. ஐந்தாம் வீட்டு அதிபதி யோகாதிபதி. அவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லதையும் கொடுப்பாரு, ஃபிஃப்டி பர்சன்ட் சங்கடத்தையும் கொடுப்பாரு. வார்த்தையால் தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் இந்த மாதம் முழுவதும் குரு சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில், இரண்டாம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை இருபதாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுவும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஸோ மாதம் முழுவதும் ராகு சனி குரு சுக்கிரன் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. சூரியன் மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் டிராவல் பண்ண போறாரு. இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு விதமான சலனம் இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு மனசுல எதையோ விட்டுட்டோமே, ஏதோ ஒரு விட்டு கொடுத்த மாதிரி இருக்கே, ஏதோ ஒரு இழந்த மாதிரி இருக்கே அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்களா சில கற்பனைகளை வா கற்பனையில வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த சூரியன் மூ பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நான்காம் இடத்துக்கு போகும்போது, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகும்பொழுது தொழில் சிறக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கூடும். உத்தியோக ரீதியாக மதிப்பு மரியாதை உயரும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் குரு சாதகமாக செயல்படுவார், சுக்கிரன் சாதகமாக செயல்படுவார். ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு பதவியை கொடுக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் உங்களுக்கு ரிஷபராசி நண்பர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதன் பிறகு ஏழாம் தேதி காலை இரவு எட்டு மணி முதல் ஆரம்பித்து எட்டு மணி பதினோரு நிமிஷத்துக்கு மேலே ஆரம்பித்து எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி காலை ஒன்பது மணி வரை. அதன் பிறகு பதினாறாம் தேதி காலை பதினோரு மணி முதல் ஆரம்பித்து பதினேழு, பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை. அதன் பிறகு இருபதாம் தேதி அன்னைக்கு மாலை ஆறு மணி முதல் ஆரம்பித்து இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்களை தரும். எந்த இடத்துல நீங்கள் வந்து அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல மரியாதை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ which means that இழந்த மரியாதையை பெறும் மாதமாக இருக்கும். உங்களை அவமானப்படுத்தினவங்களே உங்களை மரியாதைப்படுத்தி பேசி பத்து பேர் இதற்க இந்த மாதிரி ஒரு ஆளை நான் தப்பு பண்ணி பேசிட்டேன்னு சொல்ல ஒத்துக்க, அவங்கள ஒத்துக்க வைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட பணம் வருவதற்கு லாட்ரியில் வரலாம், புதையல்ல வரலாம், என்ன உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து வரலாம். எப்படி உங்களுக்கு பணம் கொட்டணும். ஆனால் இந்த பணம் கொட்டுறது எப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உழைக்கணும். லாட்ரியில் வரணும்னா நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்கணும். புதையலில் வரணும்னா நீங்கள் இடத்த வாங்கி வச்சுருக்கணும். வேற ஒரு ஒருத்தனோட இடத்துல போய் நீங்கள் நோண்டக்கூடாது. அந்த இடத்த நோண்டி அது புதையல் வந்துன்னா அது உங்களுக்கு சொந்தம் கிடையாது. உங்களுடைய சொந்த இடம் வாங்கியிருக்கணும். அந்த சொந்த இடம் வாங்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கணும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவ்வளவு நல்ல விஷயம் இருக்கும்போது சந்திராஷ்டம நாட்கள்னு ஒன்று இருக்குல்ல, அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஐந்து காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு எட்டு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு, குரு பார்வையில் சுக்க சுக்கிரன் பார்வையில் சந்திரன் இருக்காரு. மனசு அலப்பாயும். அன்னைக்கு வந்து எதையாவது பண்ணணும், யாரையாவது வாயப்படுங்கணும், எதையாவது புது விஷயத்தை பண்ணணும்னு நினச்சி எதையாவது பண்ண போக தேவையில்லாத அபவாத பெயர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இப்போ தப்பே பண்ண மாட்டீங்க, எதையாவது குறுக்குத்தனமாக விளையாட்டுத்தனமாக பண்ண போக அதுதான் பிரச்சனை பண்ணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். குறிப்பாக இந்த சனியின் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால, ஏழாம் வீட்டு அதிபதி சனி பார்வையில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சம்பந்தமாக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அடிபடுறது, நெருப்பு காயம் படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி ரிஷபராசிக்கு இந்த மாதத்தில் பெருசாக நெகட்டிவ் பலன் கிடையாது. ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நல்ல விஷயமா சொல்கிறேனே. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கும், குடும்பம் அமையும், பிரிந்த குடும்பம் சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சண்டை போட்டுட்டு நான் டைவர்ஸ் பண்ணுறேன்ட்டு உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ வெளியில் போயிட்டாங்க, அவங்க சேருவாங்களான்னு கேட்டால் இல்லை. வேலை விஷயமாக ரெண்டு பேர், ஹஸ்பண்ட் ஒரு ஊரில், ஒய்ஃப் ஒரு ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் இருக்கார், ஒய்ஃப் வந்து பெங்களூர்லேயோ இல்லை பூனேலேயோ இருக்காங்கன்னா இந்த மாதம் வேலை நிமித்தமாக வேலையில் மாற்றல் ஏற்பட்டு குடும்பம் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க ஹாஸ்டலில் படிப்பாங்க. நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் நீங்களும் உங்கள் மனைவியும் தனியாக பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளை ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இனிமேல் வீட்டில் வச்சு படிக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் குடும்பம் சேருமே தவிர டைவர்ஸ் காரணமாக பிரிஞ்சு போனவங்க சேருவாங்களான்னு கேட்டால் இப்போதைக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சனி பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் வளர்ச்சியை சந்தித்தாலும் அதில் ஒரு படபடப்பும் பதட்டமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். சில சமயம் எதிரிகளால் உங்களுக்கு தொல்லை வரும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு கொடுத்துருவார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள் குடும்பம் வளப்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு மேன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்கள் குழந்தைங்க இத்தனை நாளாக படிக்கலை, இத்தனை நாளாக படிக்கவே இல்லை, வேலைக்கு போகலை, சோம்பேறியாக இருக்கான் இப்படின்னு உங்கள் பையனை திட்டிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் பையன் செயல்படுற ஃபாஸ்ட்னஸை பார்த்துட்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. என் பையனா இவன், ஆச்சரியமாக இருக்கு, என் பையன் வேலைக்கே போக மாட்டான்னு நினச்சேன், சோம்பேறியாக இருப்பா, தூங்கிட்டு இருப்பான்னு நினச்சேன், இன்றைக்கி பாருங்க சுறுசுறுப்பாக காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வேலை வேலைக்கு ஓடுறான்ட்டு பெருமிதம் கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கும். குழந்தைகளால் பெருமிதம், கணவன் மனைவியில் உறவுக்குள் பிரிவு இருந்ததுன்னா அந்த பிரிவு சேரும். அதாவது வெளியூரில் இருந்தவங்க சேருவாங்க. ஆனால் அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சற்று அரசாங்க ரீதியாக தடுமாற்றத்தை சந்தித்தாலும் அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஃபாரினுக்கு போகணும், ஃபாரினுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா சாதகமான நேரம் இது. ஸோ வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. சார் அதுக்கு நாங்கள் ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா? ஏதாவது பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாமே சார். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு, உத்தியோக ரீதியாக இடமாறுதல், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் பெருமாளை வணங்க வேண்டும். ஸ்ரீரங்கத்தில் படுத்துன்னு இருக்கிற அந்த அனந்த சயனமாக இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குங்கள். நம்பெருமாளின் வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பொதுவாக ரிஷபராசிக்கு ஸ்ரீரங்கமும் சரி திருப்பதியும் சரி அமோக பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் பெருமாள் வழிபாடு முடிஞ்சதுன்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு துளசி மாலை அல்லது தாமரைப்பூ மாலை சாற்றி வழிபடுங்கள். பணப்பற்றாக்குறை இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை அமைந்திடும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.